ரோட்டு கடை ஸ்டைலில் தக்காளி தண்ணி சட்னி. இது ரொம்ப சிம்பிள் தான், டக்குன்னு செஞ்சிடலாம். ஃப்ரெஷ்ஷாக உள்ள மாவில் இட்லி ஊற்றும் போது இட்லி கொஞ்சம் சப்புன்னு இருக்கும். அப்போ இந்த சட்னி அரைச்சி பாருங்கள். டே கொஞ்சம் புளிப்பு தூக்கலாக இட்லிக்கு செம்ம காம்பினேஷனாக இருக்கும். இந்த மாதிரி பஞ்சு மாதிரி இருக்க இட்லி மேலே இதை ஊற்றி ஊற வச்சு சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி தக்காளி வேக வச்சிடலாம். நான் ரெண்டு பேருக்குனால நாலு தக்காளி சேர்த்துருக்கேன். பத்து நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் அதோட தோல்லாம் தனியாக வந்துடும். இதை ஆற வச்சதுக்கப்புறம் இந்த தோலை தனியாக எடுத்துகிட்டு இந்த தக்காளியை மட்டும் மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த தண்ணியை நம்ம சமைக்க யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, கொத் கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு ஒரு பெரிய வெங்காயம், பச்சை மிளகா இதெல்லாம் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளியும் சேர்த்துட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் இதெல்லாம் சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. இதோட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் அரை கரண்டி இட்லி மாவை தண்ணியில் கரைச்சி சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சதும் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா ரெடி. இந்த மாதிரி சிம்பிள் ரெசிபிஸ்க்கு என் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.